Okay, your time start now.
தற்சமயத்திலே 15வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை
மதுரை வடக்கு மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர்
KR Alagupandi அவர் விருமாண்டி காளை நினைவாக
அதிரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு தன்னுடைய 74வது களத்திலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நத்தம் பாரதி பிரதர்ஸ் பட்டணம்பட்டி கருப்பர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு முக்குலத்தோர் பாதுகாப்பு நலப்பேரவையினுடைய நிறுவன தலைவர் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் மேலராங்கியம் லோடு முருகன் GM Veluppavar சார்பாக வழக்கறிஞர் அஜித் சார்பாக 1001, அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தேனி மாவட்ட இளைஞரணி துணைத் தலைவர் அண்ணன் GM Thanithambalam GM Veluppavar சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக விக்னேஷ் PRP கிரைன்ஸ் மதுரை அவர்கள் சார்பாக 501, ராஜ விக்னேஷ் நேதாஜி மக்கள் இயக்க மாணிக்கம்பட்டி தலைவர் அவர்கள் சார்பாக 501, நேதாஜி ஜீவா நேதாஜி மக்கள் இயக்கத்தை செயலாளர் மாணிக்கம்பட்டி அவர் சார்பாக 501.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக RN போட்டோகிராபி உரிமையாளர் நிவாஸ் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய துணை செயலாளரும் முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் சிவக்குமார் அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒத்தவீடு அருணம்பலம் அவர்களது சார்பாக 501 சிறப்பு பரிசு.
தமிழ்நாடு முக்குலத்தோர் பாதுகாப்பு நல பேரவையினுடைய நிறுவன தலைவர் மேலராங்கி அன்பன லோடு முருகன் சார்பாகவும் GM Veluppavar சார்பாக வழக்கறிஞர் அஜித் அவர்கள் சார்பாக மற்றும் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் தேனி மாவட்ட இளைஞரணி துணைத் தலைவர் GM Thanithambalam மற்றும் பாண்டிகோல் ஒத்தல் அருளம்பலம் அவர்கள் சார்பாக
ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தானை வருவதற்கு
காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பெரிய இலந்தை குளம் உச்சி மகாளியம்மன் கோவில் மாடு சார்பாக காளி காளை சார்பாக 201 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தோடு வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
சிறப்பு பரிசாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 வாரி வழங்கிய ஆர் என் போட்டோகிராபி உரிமையாளர் நிவாஸ் அவர்களது சார்பாகவும் மற்றும் விளையாட்டுக்குழு சார்பாக அனைத்து சொந்தங்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசு வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
நாட்டின் சிறப்பு பரிசாக நேதாஜி மக்கள் இயக்கத்தின் மாநில இளைஞரணி செயலாளர் மாணிக்கம்பட்டி இந்திய ராணுவ ரத்தீஷ் அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒத்தவீடு அருணம்பலம் அவர்களது சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே 15வது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காது தெறிக்க,
கண்கள் முறைக்க, கால்கள் நாளும் எட்டி உழைக்க,
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க,
கட்டுடல் மேனியாக புகழ் அனைத்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
மதுரை வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முன்னாள் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர்
KR Alagupandi அவர்கள் விருமாண்டி காலை நினைவாக அதிரா காலை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்படி வீரர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தேனி மாவட்டத்தினுடைய இளைஞரணி துணைத் தலைவர் அன்பு அண்ணன் GM தனித்தம்பலம் மற்றும் GM Velupravesh அவர்கள் சார்பாக,
மேலும் ஒத்தவீடு அப்பு காலையினுடைய உரிமையாளரும் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில துணை செயலாளரும் ஒத்தவீடு அப்பு பேன்ஸ் கிளப் அணியினுடைய ஒருங்கிணைப்பாளரும்
பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் பாண்டிகோவில் ஒத்தவிட அருண் அம்பலம் அவர்கள் சார்பாக
ஒன்றல்ல இரண்டல்ல
5001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு
இன்றைய வீரர் அந்த வரலாறு வகிக்கப் போவது ஒரு காளையா?
9 நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையா
காளையர்களா
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இருவிழி ஆட்டமா
பலவிழி உருட்டலா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அண்ண நட நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்கு இறை நிறுத்தி கொம்புக்கு இறைவாழ வரைந்த வட்டத்தின் நடுக்கல் பதித்தாடிக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர்
KR Alagupandi அவர்கள் விருமாண்டி காளை நினைவாக
அதிரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையின் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு கடவுளை தொட்டு வணங்கி
கலராடை உடலணிந்து
கண்கள் சிவக்க கைகள் உடைக்க
எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கும் தன் புகழ் பரப்ப
வான்முகம் பார்த்து
வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்றார்கள்.
திண்டுக்கல் மாவட்ட நத்த பாரதி பிரஸ் பட்டணம்பட்டி கருப்பர்கள் வீரர்களும்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
காவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பது வடமஞ்சு விரட்டு. ஒரே நோக்கத்தோடு
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயோர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர்களின் வீரத்தை மார்தட்டி சொல்ல மாட்டார்.
அதுதான் வட மஞ்சு வீரட்டம்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
நம்பர் 10 பிள்ளை தவக்கூடாது. திம்மலுக்கு டைரக்டா தவிக்கிடுங்க. மாடு முன்னாடியே பின்னாடியே தவக்கூடாது. தம்பி நம்பர் 10 வெள்ள சட்டா. தம்பி நம்பர் 10 கவனத்தில் எடுத்து விளையாடுங்க. உங்களை தான் சொல்றேன், சரிங்களா? கவனத்தில் எடுத்து விளையாடுங்க. விதிமுறையை பின்பற்றி விளையாடுங்க.
சீட்டி அடியுங்க, வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்காம ஊக்காம அள்ளி தந்திட
வெட்டி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட வேண்டிய காலை
தட்டுங்க. மதுரை மாவட்டம் பெத்தாம்பட்டி ஹரிசார் நினைவாக
சிவகங்கை மாவட்ட பாகை வாய்க்கோட்டை நாடு அம்மன்பட்டி வீரத்த வளர்ச்சி சரண்யா சார்பாக
தங்கம்பட்டி 12 ஐயனார் கோவில் காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஐயப்பன் நிறுத்துமவர் உரிமையாளர் தொழிலதிபர் சத்தியசீலன் சார்பாகவும் முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ராஜேஷ் அவர்கள் சார்பாக 5001 சிறப்பு பரிசு. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நேதாஜி மக்கள் இயக்கத்தினுடைய சீட்டியனை கைதட்ட வீரர்கள்
ஒரு ஆள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான சீட்டியடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
மாட்ட விட்டுருங்க.
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பாரதி பிரதர்ஸ் பட்டணம்பட்டி கருப்பர் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய காலை.